எல்லோருக்கும் வணக்கம். நெற்றிக்கண்ணை திறக்கும் பயிற்சியில் நெற்றிக்கண்ணை திறக்கும் அஞ்சன மணியை பற்றி நம்ம அந்த பயில பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சனை கல் வாங்கிட்டு வந்துடுங்க. அதை வந்து ஒரு சட்டியில் போட்டு நல்லா உருக்குனீங்கன்னா அதுலேருந்து ஈயம் வடியும். அந்த ஈயத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுத்தப்படுத்திடுங்க. சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து ரசம் மெட்டல் வந்து, அதாவது ரச வெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, அந்த வெண்ணெய் கூட வந்து அந்த ஈயத்தை வந்து உருக்கி மூலிகை சாரணை கொடுத்து சாரம் கட்டுங்க. சாரம் கட்டின பிறகு அதுக்கு பிறகு 124 உபகரணங்கள் கொடுத்து, அதாவது தங்கம், வெள்ளி, வைடூரியம், முத்து, சிப்பின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து சாரணம் பண்ணுங்க. சாரணம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து ஒரு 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 சுத்து ரெண்டு சுத்து சொல்லுவாங்க. ஒரு சுத்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு கோடி மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண் வாயிலாக உங்களுடைய ஆத்மா வந்து மேலே போயிட்டு வரும். அப்போ வந்து என்ன நடக்கும், வெளியே என்ன நடக்குங்கிறது நீங்கள் வந்து இங்கேயே கண்டுக்கலாம். தெளிவாக சொல்லணும்னாக்கா எப்படின்னாக்கா, நீங்கள் வந்து இப்போ சென்னையில் இருக்கீங்க. சென்னையிலேருந்து இப்போ சிங்கப்பூரில் போயிட்டு பார்த்துட்டு வரனாக்கா 2 சுத்து 3 சுத்து முடிச்சிட்டாங்க. இந்த மணியை வச்சுட்டீங்கன்னா சிங்கப்பூரில் என்ன நடக்குதுங்கிறது உங்களோட ஆத்மா போய் அங்கே பார்த்துட்டு வரும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண்ணை திறந்து அதன் வாயிலாக நீங்கள் போயிட்டு வரக்கூடிய ஒரு ட்ரிக்கு. இந்த ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கொஞ்சம் ஆபத்தானதும் கூட. குரு பக்கத்துல இருந்து செஞ்சீங்கன்னா இந்த கலைகள் வந்து வித்தைகள் வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு சித்தி அடையும். ஸோ எதையுமே வந்து ஒருத்தர் சொல்லி கொடுத்து பழகுறதுக்கு தானாக பழகுறதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சனக்கல் மணியை வந்து முறையாக நீங்கள் சாரணை செஞ்சால் மட்டும்தான் வெறும் ஒரு